யோ தாறு மாறியா, சூப்பர்யா. ஒரு ஆளுடைய முகத்திரை ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் கிளியும் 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 நான் சொல்லிட்டே இருக்கேன். இன்னைக்கு கிழிச்சு தள்ளியிருக்காங்க. சௌந்தர்யா, ஜெஃப்ரி, ரயான் 3 பேர்த்துக்கும் அடுத்து என்ன அழுக தானே? போய் உட்காந்து ஒரு மூலையில் ஆரம்பிங்க, அழுகை ஆரம்பிங்க. இனி அதானே சிம்பத்தி போட்டு தானே தேட முடியும். பக்காவா கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க 3 பேரும். என்ன நடந்தது? ஜெஃப்ரி ஒரு நெகட்டிவான ஒரு இதுல இருக்கான், உங்களை பத்தி தப்பா வந்து ஜெஃப்ரி வந்து போர்ட்ரே பண்றான், உங்களை பத்தி தப்பா வந்து பார்த்தா பேசுறான் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் வந்து யாரு இதை பார்த்து முதல்ல சொன்னது யார் தெரியுமா? அந்த ஊட்டி விடுற சாப்பாடு ஊட்டி விடுற மேட்ரு, அதை பார்த்து முதல்ல சொன்னது யார் தெரியுமா? ஜெஃப்ரி தான் அப்படின்னு ஒரு பிட்டை வந்து ஜாக்லின் போட்டிருக்காங்க 2 பேர்த்திட்டையும். யார்கிட்ட? சௌந்தர்யாட்டையும் ரயான்ட்டையும். எப்படின்னா இந்த என்ன சொல்றது, ஒரு தப்பான ப்ரொஜெக்ஷன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு அவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறமும் இப்போ பாரு அந்த கேங்குக்குள்ள அப்படின்ற ஒரு ஃபீல், ஒரு தப்பா ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்து ஜெஃப்ரி தான் அதை பார்த்து சொன்னான், இதை பார்த்து சொன்னது யார் தெரியுமா அப்படின்னு ஜாக்லின் ஒரு விட்டு போட்டிருக்காங்க. இது ஓப்பனா சபைக்கு வருது. எப்படி வருது? சௌந்தர்யாட்ட இதை சொல்லி சௌந்தர்யா வந்து ஜஸ்ட் கேட்குறாங்க, நீ என்ன இப்படி இருக்க, நீ ஏன் யாரு கூட ஒட்ட மாட்டற வைக்க மாட்டற? ஜெஃப்ரி வந்து தனியா போயிட்டான். ஜெஃப்ரி வந்து ரொம்ப தெளிவா வந்து ஒரு விஷயத்தை பதிவு பண்றான். என்னன்னா, போன வாரம் வீக்கெண்ட் எபிசோடுக்கு அப்புறம் எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு இடத்துல தெரிஞ்சிங்க, நான் தெரியலன்னு நினைக்கிறேன், அதனால எல்லாரோடையும் இருக்கணும்னு நினைக்கிறேன், இந்த கேங்குள்ள மட்டும்தான் இருக்கணுமா அப்படின்ற ஜெஃப்ரியோட கேள்வி. ஜாக்லினுக்கு என்ன, தனித்தனியா ஒவ்வொருத்தன் போயிட்டானா அவன் பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருவான் ஒவ்வொருத்தனும். நீங்க பாருங்க, சௌந்தர்யாவுக்கு டேலண்ட் இருக்கு, தனியா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு தெரியும். ரயான் வைல்டு கார்டு என்ட்ரியில் உள்ள வந்தாலும் அதுல ரொம்ப தெளிவா இருக்கா, நல்லா பேசுவான்றது தெரியும். ஜெஃப்ரி பல இடங்களை கரெக்டான பாயிண்ட் பேசி வந்து ஜெஃப்ரி அடிக்கவே முடியாது, பாயிண்ட் பேச ஆரம்பிச்சானா அவரையும் அடிக்கவே முடியாதுன்னு தெரியும். ரொம்ப தெள்ள தெளிவா இதை இது பண்ணி செலக்ட் பண்ணி இந்த கோவா கேங்னு ஒன்று ஆரம்பிச்சு இவங்களோட இதை ஃபுல்லாக முடிச்சு விட்டு, ஜெஃப்ரியை முடிச்சு விட்டு, ரயானை முடிச்சு விட்டு, சௌந்தர்யா வந்து கூடயே வச்சுக்கிட்டு சௌந்தர்யா வந்து ஒரு போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா கூட வந்து நிற்கிறாங்க, ஒரு பஞ்சாயத்தில் நிற்கிறாங்க. சௌந்தர்யாவுக்கு திட்டு விழுகுது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஜாக்லினோட இருக்க ஃப்ரெண்ட்ஷிப் தான். ஆனால் இந்த இடத்துல ஏற்றுக்க மாட்டாங்க. உன்னை எப்பயா நான் கூப்பிட்டேனா, நீ வந்து நில்லு, எனக்கா நில்லுன்னு கூப்பிட்டேனா, இன்டைரக்டா பல இடங்கள்ல என்னடி இப்படி நடக்குது, ஏண்டி என்னைய மட்டும் இப்படி பண்றாங்க, ஏண்டி இப்படி பண்றாங்க, கட்டி பிடிக்கிறது அழுகிறது எல்லாத்தையுமே பண்ணிட்டு நான் உன்னை கூப்பிட்டேனா அப்படின்னு கேட்கறது எந்த விதத்துல நியாயமா இருக்கு ஜாக்லின்? ஜாக்லினுடைய பர்சனலான இவங்க இப்படிப்பட்ட ஆள் தான் அப்படின்னு நம்ம பல இடங்கள்ல சொல்லிட்டு இருக்கோம், பல வீடியோஸ்ல சொல்லியிருக்கோம். ரொம்ப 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 வந்து செல்ஃபிஷான ஆளு அப்படின்றத அதை இன்னைக்கு 3 பேர் வந்து நிரூபிச்சிருக்காங்க. ஓகே, ஜாக்லினுக்கு என்னன்னா, ஜெஃப்ரி இந்த கேங்கை விட்டு வெளியே போயிட்டான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் 100% ஜெஃப்ரி வந்து நெகட்டிவா போர்ட்ரே பண்ணணும், சௌந்தர்யாவுக்கும் ரயானுக்கும் நெகட்டிவா போர்ட்ரே பண்ணணுன்ற முடிவு பண்றாங்க. அப்பதான் இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு கேங் ஆட முடியும் அப்படின்றக்காக ஜெஃப்ரியை பத்தி தப்பு தப்பா போட்டு கொடுக்குறாங்க. எப்படி போட்டு கொடுக்குறாங்க? இதை பார்த்து சொன்னது ஜெஃப்ரி தான், அது சொன்ன இது யாரு முதல்ல பார்த்துட்டு இது பண்ணா தெரியுமா? சாப்பாடு ஊட்டுற விஷயம் தான், அதை முதல்ல யாரு பார்த்து சொன்னா தெரியுமா? ஜெஃப்ரி தான் அப்படின்னு போடுறாங்க. இதை ஆக்சுவலா ஜாக்லின் தான் போய் ஜெஃப்ரிட்ட பேசியிருக்காங்க.
ஓகேவா? பேசிட்டு இது ஏன்க்கா என்கிட்ட வந்து சொல்றீங்கன்னு ஜெஃப்ரி கேட்டிருக்கான் அந்த இடத்துலையும். அதையும் தாண்டி இவங்ககிட்ட போய் ஜெஃப்ரி தான் சொன்னான்றதை போட்டு விட்டது இன்னைக்கு வந்து புட்டு உடஞ்சு போச்சு. ஓப்பனா வச்சு கேட்கும் போது ஜாக்லின் உருட்டு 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 உருட்டுன்னு உருட்டுறாங்க. நான் உன்கிட்ட சொல்லலை, நான் அதை சொல்லலை, நான் சொன்னந்தான், நான் அப்படி சொல்லதான், நான் இப்படி போட்ரே பண்ணந்தான், இப்படி சொல்லலை, இதுதான் சொன்னேன், அதுதான் சொன்னேன். பக்காவா வச்சு கேட்கும் போது மேடம் தான் உள்ள கேம் ஆடி இருக்காங்கன்றது தெரிஞ்சு போச்சு. மேடத்தை வந்து இன்னைக்கு வந்து கிறுக்குப்படியா பிடிச்சிட்டாங்க. நீ சொன்னது வந்து எப்படி இருக்கு, நீ முன்பின் முரணா நீ பேசுற இல்லைன்னு ஜெஃப்ரி கேட்கும்போது நான் அப்படி பேசவே இல்லை, நான் அதை பண்ணவே இல்லை, நான் அதை சொல்லவே இல்லை, நீ சொன்னதை நான் சொன்னேன், நான் சொல்லவே இல்லை அப்படின்னு ஜெஃப்ரி சொல்றான். நீ தான் என்கிட்ட சொன்ன. அப்ப ரயானும் சௌந்தர்யா என்ன சொல்றாங்கன்னா, ஜாக்லின் சொல்லும் போது நீ தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை நோட்டீஸ் பண்ணி எல்லாத்திட்டையும் சொல்ற இல்லை சொல்ற அப்படின்ற மாதிரி தான் இவங்க போர்ட்ரே பண்ணாங்க, அப்படி தான் எங்களுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னு ஒரு பிட்டு போடுறாங்க. ஜாக்லின் அந்த இடத்துல க்ளோஸ். எப்படிரா அதை ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல. அப்படி இருந்தும் பயங்கரமா ட்ரை பண்றாங்க. என்ன பிரச்சனை இவங்களுக்குள்ள? ஜாக்லின் டபுள் கேம் ஆடுறாங்க அப்படின்றது இன்னைக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. ஜெஃப்ரிக்கு எதிராகவும் அவங்ககிட்ட போட்டு விடுறாங்க, ஜெஃப்ரியை நெகட்டிவாகவும் போர்ட்ரே பண்றாங்க, ஜெஃப்ரி சபைக்கு வந்துட்டு ஜெஃப்ரிக்கு ஆதரவாகவும் பேசுறாங்க. சௌந்தர்யாவும் ஜெஃப்ரி என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்றது இப்போ ஜாக்லினுக்கு தெரியும். ஏன்னா இதை பேசிட்டு இருக்கும்போது ஜெஃப்ரி ஒரு விஷயம் சொல்றான், சாட்டர்டே எபிசோட்ல நீ ஒரு விஷயம் என்கிட்ட சொன்ன தெரியுமா, அதை நான் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்கும்போது உடனே வந்து இவங்களுடைய விஷயம் இங்க இருக்கிறது வந்து திசை திருப்பணும் அப்படின்றக்கா என்ன பண்றாங்க ஜாக்லின் உடனே அடுத்த கேள்வி கேட்குறாங்க, என்ன சொன்னீங்க, என்ன பேசுனீங்க, ரெண்டு பேரும் என்ன பேசுனீங்க? ராணவ் வந்து ஒரு இடத்துல வந்து இப்ப ஜெஃப்ரி இதை வெளியே போனதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை பத்தி அவங்க கான்வர்சேஷன் பண்ணியிருக்காங்க. சௌந்தர்யா ஜெஃப்ரிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்றத வந்து கரெக்டாக கட் பண்ணிடுறாங்க. அது வரைக்கும் ஃப்ரேம் வந்து கரெக்டாக இருக்கும், பேசிட்டு இருக்கோம். சௌந்தர்யா ஜெஃப்ரிட்ட என்ன சொன்னான்றதை ஜெஃப்ரி சொல்லும் போது மட்டும் கரெக்டாக வந்து எங்க போயிடும் அப்படின்னா கேமரா வேற யாராவது அந்த கேக்கை பத்தி பேசிட்டு இருப்பாங்களா அங்க போயிடும். புரியுதா? அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, யாரை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க இதெல்லாம் நம்ம பார்த்த விஷயம் தான். இதுக்கப்புறம் ஜெஃப்ரிக்கும் சௌந்தர்யாவுக்குமான கான்வர்சேஷன்ல ஜெஃப்ரி தெளிவா ராணவ் வந்து விஜய் சேதுபதி சார்ட்ட சொல்றான் என்னன்னா, நான் ஒரு இடத்துல ஒரு ஆள்கிட்ட பேச போறேன் அப்படின்னா இவங்க 4 பேர் வந்துருவாங்களா, எனக்கு பயமா இருக்கு சார் அப்படின்னு. அதுதான் என்னுடைய பிரேக் பாயிண்ட், அதுல தான் நான் வந்து வெளியே போகணும்னு நினைச்சேன். ஸோ இதை நீ என்கிட்ட சொல்லியிருக்கலாமேடா அப்படின்னு வந்து ஜாக்லின் ஆரம்பிக்கிறாங்க. எதுக்கு நான் ஏன் சொல்லணும், நான் ஏன் எல்லாத்தையும் இது பண்ணணும்? ஜெஃப்ரி வந்து அவருடைய பாயிண்ட்ல எனக்கு நான் எடுத்த முடிவு நான் தனியாக ஆட போறேன் அப்படின்னு போயிட்டாரு. இங்க ஜாக்லின் டபுள் கேம், இங்க ஒன்று பேசி அங்க ஒன்று பேசி அதை ஒன்று பேசி இது ஒன்று பேசி இவங்களை உள்ள வச்சுக்கிட்டு விளையாடுறாங்க அப்படின்றது ரொம்ப தெளிவா எல்லாத்துக்கும் புரிஞ்சு போச்சு. சௌந்தர்யா ஜாக்லினை பார்த்து ரொம்ப தெளிவா ஒரு கேள்வி கேட்டாங்க. இங்க பாரு, நீ தோன்றுன குழியில நாங்கெல்லாம் விழுந்துட்டோமோன்னு எங்களுக்கு தோணுச்சு. ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு நீ தோன்றின குழியில நாங்க எல்லாருமே நாங்க 3 பேரும் விழுந்துட்டோமோன்னு எங்களுக்கு தோணுச்சு அப்படின்னு ஜாக்லினை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றாங்க. அது ஜாக்லின் வந்து கண்டிப்பா புடிச்சுக்க போறாங்க. சிம்பதி ஓட்டுக்காக இதவே சொல்லி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே முடிச்சு தள்ள போறாங்க. அழுது புலம்பி ஐயோ அம்மா சாமின்னு இதை பெருசா இது பண்ணி சிம்பதி ஓட்டு பண்ணி ஒண்ணு இந்த சிம்பதிக்கு இதாகி அடிச்சு போய் இவங்க திருப்பி போயிட்டாங்க, திரும்பி போய் உள்ள சேர்ந்துக்கிட்டாங்கன்னா முடிஞ்சு சோலி. இல்ல கத்துறா கத்திட்டு போகுது அப்படின்னு விட்டாங்கன்னா இதோட முடிஞ்சிடும். அதானே அடுத்து அழுகு தானே. இந்த ஒரு வார்த்தை ஜெஃப்ரி வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா கேள்வி கேட்டான். நான் சொல்லாத விஷயத்த நீ ஏன் சொன்னேன்னு சொன்ன, நீ தான் ஏன்ட்ட வந்து சொன்ன இந்த விஷயத்த.
ஜெஃப்ரி தான் வந்து இதை சொன்ன அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் பாடுறா அவங்க விஜய் சேதுபதி சொன்னதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்காங்க அவன் பாடுறா அப்படின்னு நீ தான் ஏன்ட்ட வந்து சொன்ன. அப்பயும் நான் உன்ட்ட திருப்பி கேட்டேன், இது ஏக்கா ஏன்ட்ட சொல்றீங்கன்னு நான் திருப்பி கேட்டேன், நீ அங்கே போய் இதை சொல்லியிருக்க அப்படின்னு ஜெஃப்ரி கேட்டது கேள்வி இல்லை. ரயான் ஒரு கேள்வி கேட்குறான் தெளிவா. என்ன கேட்குறான் அப்படின்னா, இந்த கான்வர்சேஷனுக்கு நடுவில் இவங்க வந்து ஜாக்லின் வந்து சொல்றாங்க, போற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லடா நான் அதை சொல்லலை, நான் அப்படி சொல்லலை, நான் வந்து ஜெஃப்ரிக்கும் இது தோணி இருக்க வாய்ப்பு இருக்கு, எல்லாருக்கும் தோணி இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும்போது எல்லாருக்கும் தோணி இருக்கு, ஜெஃப்ரிக்கும் தோணி இருக்குன்ற மாதிரி தான் இன்டென்ஷனில் நான் சொன்னேன் அப்படின்னு ரயான் அந்த இடத்துல ஒரு விஷயத்தை போட்டு உடச்சு விட்டுறான். எனக்கு அப்படி தோணல, நீங்க பேசுனது, நீங்க சொன்னது, எனக்கு நீங்க சொன்னது எப்படி தோணுச்சு அப்படின்னா முழுக்க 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 இது ஜெஃப்ரி தான் ஃபர்ஸ்ட் பார்த்து சொன்னான்ற மாதிரி எனக்கு தோணுச்சு அப்படின்னு போட்டு விட்டுறான். சௌந்தர்யாவும் அதுக்கு வந்து ஆமா எனக்கும் அப்படி தான் தோணுச்சுன்றாங்க. இப்போ ஜாக்லினை கட்டம் கட்டிட்டாங்க. கோவா கேங்னு ஒரு கேங் வச்சு இவங்க 3 பேருடைய விளையாட்டையும் அழிச்ச ஜாக்லினை இப்போ 3 பேத்துக்கு இவங்க தான் என் விளையாட்டை அழிச்சிருக்காங்கன்றது தெரிஞ்சு போச்சு. இனி என்ன நடக்கும்? ஒன்றும் நடக்காது. இனிமே நான் அந்த கேங்குக்குள்ள வரலப்பா, நான் வந்து தனியாகவே இருந்துக்கிறேன்னு ஜாக்லின் போயிடுறாங்க ஒரு சைடு. சந்தோஷ சாமி இனிமேலாவது நாங்கள் தனியாக விளையாடுவோம்னு இவங்க இருந்துட்டாங்கன்னா பரவாயில்ல. ஆனால் இனி இவங்க போட போற சிம்பதி டிராமா இருக்குல்ல, சிம்பதி கேம் எல்லா வருஷம் இருக்கிறது தான், எல்லா வருஷம் இருக்கு. எனக்கு அப்படியே வந்து சீசன் 5 பிரியங்காவை பார்த்த மாதிரி இருக்கு சில இடங்கள்ல பார்க்கும்போது. இது எல்லா வருஷம் இருக்குதா, நிரூபு எல்லாமே நம்ம பார்த்துட்டோம், எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. இந்த கேம் வந்து இனிமேல் மாறுமா, இல்லை ஜாக்லின் வந்து இப்போ தனியாக போயிட்டாங்கன்னா அவங்களால விளையாட முடியுமா? எனக்கு தெரிஞ்சில்ல. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே கேம் இதுதான், கூட்டம் சேர்த்துக்கிட்டு அடிக்கிறது தான். இண்டிவிஜுவலாக போய் எல்லாத்துக்கும் தோள் கொடுக்குறன்ற பேரில் அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை நடக்குமோ போய் நிற்கிறது தான். இதை தவிர இண்டிவிஜுவலாக புதுசாக ஒரு விஷயத்தை இது பண்ணி புதுசாக கிளப்பி அதில் ஒரு கான்வர்சேஷனை ஜெயிச்சு நான் பார்த்ததில்ல. ஸோ ஜாக்லினோட கேம் இதோட முடிஞ்சா, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சா, என்ன நடக்க போகுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.